தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம், என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
எம்.பி.பி.எஸ், பிடிஎஸ், கால்நடை மருத்துவம் உள்ளிட்ட மருத்துவம் சார்ந்த இளநிலை படிப்புகளுக்கும் நர்சிங் படிப்புக்கும் கடந்த மே நான்காம் தேதி நீட் தேர்வு நாடு முழுவதும் நடந்தது. ஐநூற்று ஐம்பத்தி ஏழு நகரங்களில் இருபத்தி இரண்டு லட்சத்து ஒன்பதாயிரத்து முன்னூற்று பதினெட்டு பேர் இந்த ஆண்டு நீட் தேர்வை எழுதினர். நீட் தேர்வு முடிவுகளை தேசிய தேர்வு முகமை இன்று வெளியிட்டது. தேர்வெழுதிய இருபத்தி இரண்டு லட்சம் பேரில் பனிரெண்டு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து ஐநூற்று முப்பத்து ஓரு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இவர்களில் பெண்கள் ஏழு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரத்து நானூற்று அறுபத்தி இரண்டு பேர், ஆண்கள் ஐந்து லட்சத்து பதினான்காயிரத்து அறுபத்து மூன்று பேர். மூன்றாம் பாலினத்தவர்கள் ஆறு பேரும் நீட் தேர்வில் வெற்றி பெற்று இருக்கின்றனர். ராஜஸ்தானை சேர்ந்த மாணவர் மகேஷ்குமார் தொன்னூற்று ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது பர்சன்டேஜை பெற்று தேசிய அளவில் முதலிடம் பெற்றார். தமிழகத்தில் இருந்து ஒரு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரத்து எழுநூற்று பதினைந்து பேர் நீட் தேர்வு எழுதினர். அவர்களில் எழுபத்து ஆறாயிரத்து நூற்று எண்பத்து ஓரு பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தேசிய தேர்வு முகமை தெரிவித்திருக்கிறது. இவர்களில் தமிழகத்தை சேர்ந்த ஆறு மாணவர்கள் தேசிய அளவில் முதல் நூறு பேர் பட்டியலில் இடம் பிடித்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள புஷ்பலதா பள்ளி மாணவர் SuriyaNarayanan அறுநூற்று அறுபத்தைந்து மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் முதலிடமும் தேசிய அளவில் இருபத்தேழாவது இடமும் பெற்றுள்ளார். அபினித் நாகராஜன் தேசிய அளவில் ஐம்பதாவது இடமும், புகழேந்தி அறுபத்து ஓராவது இடமும், ஹிருதிக் என்ற மாணவர் அறுபத்து மூன்றாவது இடமும், ராகேஷ் எழுபத்தெட்டாவது இடமும், பிரஜன் ஸ்ரீவாரி எண்பத்தெட்டாவது இடமும் பெற்றுள்ளனர். நீட் தேர்வு முடிவுகளை NEET dot N T A dot N I C dot in, N T A dot N I C dot in மற்றும் exams dot N T A dot A C dot in போன்ற இணைய முகவரிகளில் பார்க்கலாம்.